நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் SS Manian பேசுகின்றேன். முதலில் எனது குருமார்களை வணங்கிக் கொண்டு இப்பொழுது கிரக மாளிகா யோகம் எனப்படும் கிரக மாளிகா பற்றிய யோகத்தை பற்றி பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் மாலை போன்ற அமைப்பில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து அமைந்திருப்பது கிரக மாளிகா யோகம் என்று சொல்லப்படுகின்றது. 9 கிரகங்களும் தனித்தன்மையானவை. ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்துவமான இயல்புகள் இருக்கின்றன. கிரகங்கள் அனைத்தும் மற்றவருடன் இணையாமல் சுயத்தன்மையுடன் செயல்படும் போதே கூட்டு பலன்கள் எதுவுமின்றி அந்த ஜாதகமே ஒரு உயரிய தனித்தன்மையுடன் இயங்க ஆரம்பிக்கும். இது கிரகமாளிகா யோகத்தில் மட்டுமே சாத்தியமாகும். இந்த யோகத்தின்படி பெரும்பான்மையான கிரகங்கள் ஒன்றுக்கொன்று இணைந்து அஸ்தமனம், கிரகயுத்தம் போன்ற பலவீனங்களை அடையாது. குறிப்பாக பகை கிரகங்கள் ஒரு பாவகத்தில் இணையும் போதே அந்த பாவக பலன்கள் ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்காது. நட்பு கிரகங்கள் இணைவது யோகம்தான் என்றாலும் அதில் கிரகங்களின் கலப்பு பலன்கள் தான் ஜாதகருக்கு கிடைக்கும். கிரகங்களின் சுய இயல்பு பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்காது. கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று இணையாமல் தனித்தனியாக வரிசையாக அமர்வதே இந்த யோகத்தின் சிறப்பு. கிரகமாளிகா யோகத்திலும் சில விதிகள் உள்ளன. அதில் எந்த பாகத்தில் இருந்து எந்த பாகம் வரை கிரகங்கள் வரிசையாக அமைந்திருந்தால் அது யோகத்தை கொடுக்கும் என்பதும் அதில் ஒன்று. அதன்படி மனிதனுக்கு தேவையற்ற விஷயங்களை கொடுக்கும் 6, 8, 12ஆம் பாவங்களில் தொடங்கி இந்த யோகம் அமையுமானால் அது பெரிய நன்மைகளை செய்வதில்லை. கேந்திர திரிகோணங்களிலிருந்து கிரகங்கள் வரிசையாக அமைந்தால் இந்த யோகம் சிறப்பான பலன்களை தருகின்றது. இந்த உதாரண ஜாதகமாக கொடுக்கப்பட்டுள்ள ஜாதகத்திற்குரிய குழந்தை ஆண் குழந்தை. பிறந்த தேதி 2/7/2022 மாலை 4:30 மணி அளவில் கோவில்பட்டியில் பிறந்துள்ளது. விருச்சகம் லக்கணமாகி 4இல் சனி ஆட்சி, 5இல் வியாழன் ஆட்சி, 6இல் செவ்வாய் ஆட்சி. செவ்வாய் 4 டிகிரியிலும் ராகு 27 டிகிரியிலும் 24 டிகிரி வித்தியாசத்தில் உள்ளார்கள். இதை குறிப்பிடுவதற்கு காரணம் என்னவென்றால், லக்னாதிபதி செவ்வாய் ராகுவினால் பாதிக்கப்படவில்லை என்பதை தெரிவிக்கத்தான் சொல்கின்றேன். மேலும் லக்னாதிபதிக்கு முன் ராசியில் வியாழனும் பின் ராசியில் சுக்கிரனும் இருந்து சுபகர்த்தார் யோகம் ஏற்படுகின்றது. லக்னாதிபதி சுபத்துவமாகிறார். 7இல் சுக்கிரன் ஆட்சி பெற்று லக்கணத்தை பார்க்கிறார். 5இல் வியாழன் ஆட்சி பெற்று வியாழனும் 9ஆம் பார்வையாக லக்கணத்தை பார்த்து லக்கணத்தை சுபத்துவப்படுத்துகிறார்கள். 8இல் புதன் ஆட்சி பெற்று சூரியனுடன் இணைந்திருக்கின்றார். சூரியனுக்கும் அவருக்கு 15 டிகிரி வித்தியாசம் இருக்கின்றது. சூரியனும் புதனும் நண்பர்கள் என்பதாலும் ஆயுள் பாகமும் பாதிக்கப்படாது. 9இல் வளர்பிறை சந்திரன் ஆட்சியாக வியாழனின் 5ஆம் பார்வையில் உள்ளார். மேலும் லக்கணத்தையும் வியாழன் பார்க்கிறார். ஒரே நேரத்தில் லக்கணத்தையும் ராசியும் வியாழன் பார்த்து சூத்துவப்படுத்துவது மிகுந்த யோகத்தை தரும். 12இல் கேது. கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகன் சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கின்றார். ஆட்சி பெற்ற கிரகத்துக்கு சஷ்டாசக தோஷம் கிடையாது. கிரகமாலிகா யோகம் ஆரம்பிப்பதே லக்கணத்திற்கு 4ஆம் வீட்டிலிருந்து ஆரம்பித்து 4, 5, 6, 7, 8, 9ஆம் ராசியில் நிறைவு பெறுகிறது. இந்த ஜாதகத்தில் சனி, வியாழன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன் ஆகிய 6 கிரகங்கள் தனித்தனியாக ஆட்சி வீட்டில் இருக்கின்றன. இன்னும் ஒரு சில ஜாதகங்களில் 8 ராசிகளில் கூட கிரகங்கள் வரிசையாக அமர்ந்திருக்கும். அது எப்போதாவது ஏற்படும் ஒரு அபூர்வ நிலையாகும். இந்த குழந்தை பிறந்த குடும்பம் சொந்த வீடு உள்ளது.
ஓரளவு பண வசதி உள்ளது. நடுத்தர குடும்பத்தில் பிறந்துள்ளது. தற்போது 8 வயது வரை புதன் திசை நடக்கிறது. அதன் பின் கேது திசை 7 வருடங்கள் சுமாரான பலன்களே நடக்கும். அடுத்ததாக 15 வயதுக்கு மேல் புதன் லக்கணத்திற்கு 8இலும் ராசிக்கு 12இலும் உள்ளார். அதனால் யோகத்தை செய்யாது. கேது 12இல் அமர்ந்து வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் 6ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் பார்ப்பதால் ஓரளவு நன்மையை மட்டுமே கிட்டும். அதன் பின் 15 வயதிற்கு மேல் சுக்கிர திசை ஆரம்பித்ததும் யோக பலன்கள் நடக்க ஆரம்பித்து செயல்படும். இந்த குழந்தை வளர வளர யோகங்களும் கூடி மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் சிறப்படைந்து பல வேலையாட்களை வைத்து சொகுசாக வாழ்வார் என்பது உறுதி என்று கூறி இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யாதவர்கள், சப்ஸ்கிரைப் செய்தார்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.